ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே குட்டி பாசுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்களும் சொல்லலைங்க. கீழே வந்து ஃபோன் விழுந்துருது, அதை எடுத்து பார்க்குறாரு. பார்த்தா அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. என்னம்மா வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற, அந்த ரவுடிங்களை யாருன்னு இருக்கா, நீ பதிஞ்சிட்டியா அப்படின்னு எடுத்து பார்க்குறாங்க. அவங்க பேசுனது எல்லாமே இருக்குது. என்ன அனு என்ன ஆச்சு அப்படிங்கல அபி சொல்ல மறுக்கிறாங்க. ஆனால் அனு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களா. என்ன அனு, ஏன் அபி இப்படிலாம் இதை சொல்லாமல் ஏன் மறைச்சிங்க? இல்லைங்க அது வந்து அப்படிங்கல அனு அப்புறம் மறுபடியும் சொல்கிறாங்க. இது ராகவுக்கும் தெரியும். ராகவுக்கு தெரியுமா? ஆமாம், ஆனால் அபி கூட அவர் சண்டையாக இருக்காரு, அபி தான் அவனோட தெரி தப்பான முற முறவுல இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோன்னே இந்த ராகவ் அண்ணனா இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முரளி இப்படி பண்ணிட்டானே, அக்கா பாவம் இல்லையா? ஏன் அபி நீங்கள் என்கிட்ட இதை சொல்லவே இல்லை? இல்லை சொன்னால் ஏதாவது பிரச்சனை வரும், அக்காவோட வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஆபத்து வரும், அதுக்காகத்தான் நாங்கள் மறைச்சோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் கோயம்புத்தூர்லேருந்து வந்தது போனது எல்லாத்தையுமே சொல்லி முடிக்கிறாங்க. ஆகாஷ் அப்படியே செம்ம காண்டாறாரு. என் அக்காவுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவனை நான் சும்மா விட மாட்டேன்னு கிளம்புறாங்க. ஐயோ வேணாம் வேணான்னு சொல்லி தடுத்து முடிச்சிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் கோவத்தோட தான் வராரு ஆகாஷ். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கலைபரம் நடந்துட்டு இருக்கு. ஐயோ ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கு அஞ்சலி. அங்கே வர்ற டாக்டரையும் நர்ஸையும் பார்த்து, யாரை பார்த்துட்டு யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க? நர்ஸை பார்த்து அஞ்சலி அப்படி தூள் கிளப்பிட்டு இருக்கு. என் புருஷன் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி இருக்காரே, அவருக்கு சமண்டி, அப்பேற்பட்டவர் தெரியுமா என் புருஷன் அப்படின்னு சொன்ன கையோட ஒரு காமெடி நடக்குதுங்க. அப்படியே முரளி திரு திருன்னு முழிக்க அங்கே சுந்தரி இருந்துட்டு யார் இவனா அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. உண்மையிலேயே நான் சிரிச்சிட்டேங்க. யார் யார் சிரிச்சிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. என் புருஷன் அப்பேற்பட்டவரை எப்படி சொல்ல போச்சு அப்படிங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, இவரை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு எமோஷனலாகி கத்துறாங்க. டாக்டர் என்ன பண்ணுறாங்க, இப்படிலாம் ஆகக்கூடாதுமா, வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனு வந்துடு ஆகாஷ் வந்துடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அனு அபி லேட்டாக வர்றாங்க. ஒரு ரெண்டு செகண்டுக்கு அவங்க டாக்டர் போகிறதுக்கு முன்னாடி வந்திருந்தாங்கன்னா ஹலோ இந்தா இந்த பொண்ணு தான் அப்படின்னு நர்ஸு சொல்லியிருக்கோம். ஆனால் நர்ஸும் டாக்டரும் போனதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. ஆமாம், இந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த நர்ஸு சொன்னுச்சு, இவரும் ஒரு பொண்ணும் பார்த்து ஜவுளி கடையில் வச்சு பார்த்தாங்களாம், இந்த பொண்ணை தான் நான் கட்டிக்க போகிறேன்னு யார்கிட்டயோ சொல்லியிருக்காரு முரளி அப்படின்னு இந்த நர்ஸு சொல்லிருச்சு. சொன்னோன்னே அக்கா ஆடி பிடிச்சி, ஏன் புருஷன் எப்படி இன்னொரு பொண்ணோட இருக்க முடியும், அது யாருன்னா அது அபி கூட கல்யாணத்துக்காக புடவை எடுக்க போனாங்க இல்லையா, அதை வச்சு சொல்லியிருக்கு அந்த நர்ஸு சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அபி ரெண்டு செகண்டுக்கு பின்னாடி வரா முன்னாடி வந்திருந்தாங்கன்னா இதோ இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அப்படியே எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிரும். ஆமாம்மா கதை ஓடிட்டு இருக்குல்லங்க, ஒருத்தரை வச்சு தானங்க, ஒரே ஒரு வில்லனை வச்சு ரோகிணியை வச்சு அந்த கதை ஓடுற மாதிரி இங்கே முரளியை வச்சு தாங்க சுற்றி சுற்றி கதை ஓடிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லிட்டு இருக்காங்களா, என் புருஷனை பற்றி அப்படி தப்பாக சொல்லலாமா ஆ இவன்னு கத்திட்டு அப்படியே உட்காடுறாங்க. மயக்கம் வந்துடுது. அதுக்கப்புறம் சரி சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போங்க. உடனே முரளி வரான், நடிக்கிறான் நல்ல மாதிரி. அஞ்சலிமா நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், எனக்கு தெரியாது அவங்கள பற்றி, நான் உங்களுக்காக மட்டும்தான் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆள் ஆளுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என் மூணு பேர் மட்டும் நிற்கிறாங்க. பார்த்தீங்களா ஆகாஷ், நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு ஏன் சொன்னோம் தெரியுமா, இங்கே பார்த்துங்க உங்கள் அக்காவுக்கு எப்படி ஆயிடுச்சு, அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும் இல்லையா, அதனால தான் நாங்கள் வேணான்னு சொன்னோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அபி நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருங்க ஆகாஷ், நீங்கள் அக்காவோட வாழ்கிற வாழ்க்கையை மட்டும் பாருங்கள், நான் இதை மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன அபி, எப்படி நான் உங்கள் வாழ்க்கையை இப்படி பாதிக்கப்பட்டுட்டு இருக்க முடியும், என் அண்ணன் என்ன பெரிய லூஸா சரியான முரடனா இருக்கானே அப்படின்னு கத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்ட அந்த மாமியார் மருமைன்னு பேசுகிறாங்க. என்ன முரளி நீ ஏன் போய் காப்பாத்தின அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்ன பண்ணுறது, காப்பாத்துனா எனக்கு ஏதாவது நல்லது நடக்கும்னு போனேன், அதே மாதிரி நல்லதாக நடந்துச்சு. அபி நல்லா மனசு மாறி என் கூட நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை, எங்களை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்தா. நானும் அவகிட்ட என் மனசில் உள்ள சொல்லாமல் நினச்சேன், கரெக்டாக ஆகாஷ் வந்து தொலைஞ்சிட்டேன் அப்படிங்கிற. அவன் எப்படி வந்தான், அனு வேகமாக வந்திருக்கா, அவன் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்கேன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களா. ஐயோ போச்சே போச்சே அப்படின்னு புலம்பி தள்ளிட்டு இருக்கான். ஆனால் இது எல்லாமே அபி அணுவோட வேலை தாங்கிறது இப்போ தாங்க நமக்கே தெரியுது. எப்படியாவது அவன்கிட்ட உண்மையை வாங்கலான்னு. ஆனால் ஒன்றுங்க குட்டி பாசுக்கு தெரிஞ்சு போச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். அடுத்து பார்த்தா லெஃப்ட் ரைட்டு விடுறாரு ராகவ குட்டி வச்சுட்டு, நீ எப்படி அபியை பற்றி சந்தேகப்படலாம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. முரளி கூட அபி போகிறதுக்கு என்னடா அவன்கிட்ட காரணம் இருக்குது, அழகு இருக்கா, பணம் இருக்கா, இல்லை அபி மே அக்களி அக்கா மேலே அபிக்கு வந்து கோவம் இருக்கா, பிடிக்காம இருக்கா, அதெல்லாம் இல்லை, பின்ன எதுக்காக அபி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணணும், அதெல்லாம் போகணும்னு காரணமே இல்லையடா அப்படின்னு படித்து படித்து சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, வேதாள முருங்கை மரத்தில் உட்கார மாதிரி ராகவ் என்ன சொல்கிறான், கடுப்பு தாங்க வருது. அப்போ முரளிக்கு தான் அபிக்கிட்ட என்ன இருக்குது, அபிக்கிட்ட ஏன் போய் வாங்கி விழுகணும் அப்படின்னு மறுபடியும் கேள்வி இப்படி வந்து சுற்றி சுற்றி வளர வர்றாரு. ஐங்க அபி ஒரு அழகான பொண்ணுன்னு ஒன்று இருக்கே, அது அவனுக்கு பிடிச்சி போயிருக்குல்ல, சுற்றி சுற்றி வரலாம்ல, அது ஏன் அந்த முட்டா பயலுக்கு தெரியல? ஆனால் முரளிட்ட ஒன்றுமே இல்லைங்கிறது ஆகாஷ் எடுத்து சொல்கிறாரு. என்ன ராகவ் இப்படி இருக்க அப்படிங்கல. டே ஆகாஷ், நீ வந்து அபியை வந்து குருட்டுத்தனமாக நம்புற, ஆனால் அந்த ஸ்விம்மிங் பூல்கிட்ட கட்டி பிடிச்சி நிற்கிறான் அப்படிங்கல, அவன் அவன் பண்ண வேலை தான் அப்படின்னு அனு சொல்லவும் ஆகாஷ் சொல்லலை. ஆனாலும் அதெல்லாம் இருக்கவே இருக்காது, லெட்டர் எழுதி வச்சுட்டு போனா ஏண்டா முரளி இவ்வளோ பண்ணுறவன் அதை பண்ண மாட்டானா அப்படின்னு எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. இங்கே பாரு ராகவ், நான் சொல்கிறேன், அபி எதுக்குமே ஆசைப்படாதவங்க, அவன் ஏமாத்திருக்கான்டா கல்யாணம் ஆகாதவன்னு சொல்லி அதை நம்பி வீட்டில் நல்லவன்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காங்க. ஆனால் பேசி முடிக்கல, உன்னை பார்த்துட்டு இந்த மாதிரி போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி பாடம் எடுத்து சொல்கிறாங்க. அபியை மட்டும் தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ கெட்டவன், நீ நம்பவே நம்பாத. அக்கா வந்து அப்படி ஈஸியாக யாரையும் நம்பிடுவாங்களா? அபி அவ்வளோ நல்றாங்க நல்லவன் நம்புறாங்கல்ல, அப்புறம் ஏன்டா நீ அவங்க சொல்கிறத கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி நல்ல புத்திமதி சொல்கிறாங்க. இங்கே பாரு ராகவ், நான் சொல்கிறேன், அபி கூட இந்த விஷயத்துல டே உங்ககிட்ட அபி உங்ககிட்ட பொய்யா சொல்லி வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லல, வாயை மூடுனே, இந்த விஷயத்த அனு தான் சொன்னாங்க. அதையும் கூட அபி வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா, நீங்கள் எதையும் பார்க்காதீங்க, உங்கள் வேலையை பாருங்க, நீங்கள் அக்கா கூட வாழ்கிற வாழ்க்கையை பாருங்க, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிஞ்சு எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லலை தெரியுமா. அவங்க சொன்ன ஒன்னே ஒன்று, ஓ மாமா வந்து நல்லவன் இல்லை, அவன்கிட்ட இருந்து அக்காவை காப்பாற்றணும், இதைத்தான்டா சொன்னாங்க, ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, அபி ரொம்ப நல்லவங்கடா, அடுத்தவங்க மனத்துக்கு பணத்துக்கு ஆசைப்படாதவங்கடா, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கடா, இது எல்லா வேலையும் பண்றது நம்ம முரளி தான்டா, நம்ம மாமேன்னு கூட சொல்லக்கூடாதுடா, இந்த முரளி கிருஷ்ணா தான்டா, இவன் எப்படிடா நீ சொல்றியா அபியை கெட்டவனு, கல்யாணம் ஆனதே மறைச்சு ஒரு வீட்டில் போய் சொல்லியிருக்கானா, அப்ப எவ்வளவு கேடுகட்டத்தனமான வேலை பார்த்துருப்பான், இது உனக்கு புரியல அப்படின்னு சொன்னோன்னு பாக்குறாங்க. அப்படியே நினைச்சு பாக்குறாங்க. அதுவும் நீ விக்னேஷ் விக்னேஷ் எல்லாம் விட அவன் என்னடா முரளி பெரிய இவனா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் புத்தி மாறுது. வந்து பெட்ல போய் உட்காந்துட்டு நினைச்சு நினைச்சு பாக்குறாங்க. அபி ஆரம்பத்துல இருந்து வந்தது, பேசுனது, பழகுனது எல்லாத்தையுமே நினைச்சு நினைச்சு பாக்குறாங்க. ஒரு பைசா கூட ஆசைப்படாதவ, எப்பவுமே உழைச்சு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவ, நம்ம ஜெயிலுக்கு போகணும்னு நம்மளை காப்பாற்ற நினச்சவ நம்ம அக்காவுக்காக நிறையா வாட்டி அவள் எல்லாம் பண்ணுனது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. கோயிலில் கூட எவ்வளோ விரதம் இருந்து நமக்காக அந்த பணிவிடை செஞ்சாலே அந்த இது அந்த ஒரு அம்மன் கோயிலேயே அவள் பரிசுத்தமானவன் நிரூபிச்சாச்சு. அப்படி இருக்கையில மாமங்காரன் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனசு மாறிடுறாரு. என்ன பண்ணுறாரு, வேகமாக அபி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்களா. நான் ஒன்றும் வரல அப்படிங்கிறாங்க. நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆக போகுது. வெளியில் தோட்டத்து பக்கத்தான் கூட்டிகிட்டு போகிறாங்களா. கூட்டிகிட்டு போய் கண்ணை மூடு கையை நீட்டு அப்படிங்கிறாங்க. கையை நீட்டினோன்னே கரெக்டாக முருகன் சிலையை வைக்கிறாரு. சின்னது அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு விழுந்துச்சு பார்த்தீங்களா, அதை அப்படியே அழகாக செஞ்சு வந்து கொடுக்குறாருங்க. முருகன்னாலே அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் தாலியில் கோர்த்து போடுற மாதிரி கொண்டாந்துருக்காரா. அப்படியே ஐ முருகன் சிலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணில் ஒத்திக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ராகவ் இது எனக்கா, உனக்கே உனக்கு தான் போட்டுக்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் இரு நானே போட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தாலியில் மாட்டி விடுறாரு. மாட்டி விட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பார்த்தா ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிறாரா. சொன்ன கையோட சந்தோஷப்படுறாங்க. வானத்தில் அப்படியே வெடி வெடிக்குது. குழந்தைங்க பக்கத்து வீட்டுக்காரவங்களும் எல்லாரும் வர்றாங்க. Happy birthday uncle, happy birthday aunty அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு அபிக்கு கொடுக்குறாங்க. அப்படியே விஷ் பண்ணுறாங்க. சந்தோஷம் தாங்கலை, எல்லாருமே ஹாப்பியாகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. உடனே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ராகவ் அபி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உண்மையிலே மனசார கொடுக்குறீங்களா அப்படிங்கல. ஆமாம் மனசார தான், நீ அன்னைக்கு எனக்காக விரதம் இருந்து இந்த முருகன் சிலையை அங்கே விழுக வச்சியா, அதனால தான் உன்னோட புனிதமான தன்மையை காமிக்க முடிஞ்சிச்சு. இனிமேல் நான் உன்னை விட்டு என்றைக்கும் விலக மாட்டேன், உன் கூடவே உனக்கு துணையாக இருப்பேன் அபி. நான் இது வரைக்கும் ஏதாவது தப்பு பண்ணி நான் மன்னிச்சுக்க அபி அப்படிங்கல. ஐயோ மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே பார்த்தா அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அன்னைக்கு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டாலும் நான் தம் உங்களை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல அபி, இப்போ எப்படிங்க உடனே மன்னிப்பு கேட்டோன்னு மன்னிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, காதலா இல்லை என்னன்னு தெரியல. பார்க்கலாம் போக போக என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.